நேருவை பார்த்தார், அத்துணை பேரையுமே தன்னுடைய அமைச்சரவை கை தூக்கி விட்டார். ராஜகுமாரி அம்ரித் கௌர், சர்தார் வல்லபாய் பட்டேல் எல்லாரையும் கை தூக்கி விட்டார். நல்லா செய்ய நாட்டுக்கு அப்படி சொல்லணும்னா கூட உங்களுக்கு திராணி வேணும். அந்த திராணி இல்லாத ஒரு மனிதராகத்தான் நான் சீமானை பார்க்கிறேன். இந்த கட்சிக்கு அடுத்த தலைமையை தன்னை சுற்றி உள்ளவர்களை கை தூக்கி விட்டு வளர்க்கவில்லை. கருணாநிதிக்கு இருந்த அச்சம், எம்ஜிஆருக்கு இருந்த அச்சம், ஜெயலலிதாவுக்கு இருந்த அச்சம் இவருக்கும் இருக்கிறது. தன்னை தாண்டி கட்சியில் யாரும் வந்துவிடக் கூடாது. இவர் இதை என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இவரை விட்டு சென்றிருந்தாலும் சரி, பல்வேறு தமிழ் தேசிய அமைப்பு கட்சிகள் இருந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த முறை நேரடியாக ஆளும் கட்சியை மோதப் போகிறோம், எங்களுக்கு நீங்கள் இந்த வேட்பாளருக்கு இவ்வளவு தகுதிகள் இருக்கின்றன, இவரை நாம் வெல்ல வைக்க வேண்டும் என்று பெரிய அளவில் ஒரு அவர் யாரை முடிவு செய்கிறாரோ அவரை அறிவித்து விடுகிறார், அவ்வளவுதான். இது 50 ஆண்டுகளுக்கு முந்தைய இரண்டாம் உலகப் போரை சார்ந்த ஹாலிவுட் படங்கள், திரைப்படங்களிலே ஹிட்லரை காட்டும் பொழுது அவர் என்னென்ன பாவனைகள் செய்தாரோ அதே நாடகத்தை இவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி சவுண்டு கொடுக்கிறார், அதே மாதிரி கை அசைவு. நீ ஏன் ஒத்த ஆளு, நீ என்ன செஞ்சிட முடியும் எங்களுக்கு, வேண்டாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. என் பின்னால் படை இருக்கிறது, நீ விட்டு போனவன் இப்ப மறுபடியும் திரும்ப வர்ற, நீ வந்தா என்ன வர்றேன்னா என்ன, நான் அதே ஒண்ணு வைப்பு தொகை வாங்குவேன் இந்த வாட்டி, இல்லைன்னா வாங்காம போறேன், ஆனா அது எனக்கு வழக்கம், அதை பத்தி நான் கவலைப்படலை அப்படிங்கிற சிந்தனையோட.
Globe 360 அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் ஆட்சி கட்சியினுடைய தலைவர் திரு வெற்றிவேல் சந்திரமோகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நேரடியாக திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டியிடுறாங்க. மற்ற கட்சிகள்லாம் போட்டியிட போவதில்லை. பல காரணங்கள் முன் வச்சு நாங்கள் போட்டி போடலை அப்படிங்கிற ஒரு முடிவை அறிவிச்சிருக்கிறாங்க. களம் நேரடியா நாம் தமிழர் வர்சஸ் திமுகன்னு மாறி இருக்கா, இல்ல திமுக தான் வெற்றி பெற போகுது அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாமா?
முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி நேரடியாக ஆளும் கட்சியோடு ஒற்றைக்கு ஒற்றை களம் காண்கிறது. இதில் மிக மிக வலுவான பழமையான ஒரு தேர்தல் சின்னமும் கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு புதிய கட்சி, புதிய சின்னம் கொண்ட கட்சி, எதிர்கொள்கிறது. மிகவும் கடினமான ஒன்று. இருந்தாலும் அவர்கள் கட்சியின் கோட்பாடின்படி 234 தொகுதிகளிலும் போட்டியிடுவது யாருடைய துணையும் இன்றி என்று அவர்கள் களம் காண்கிறார்கள். ஒரு 6 மாதத்திற்கு முன்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே அன்றைக்கு இருந்த வன்னியர் தொகுதியான விக்கிரவாண்டியிலே பாட்டாளி மக்கள் கட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் உருக்குலைய செய்துவிட்டது. அதே போல் இப்பொழுது அது காங்கிரஸ் கட்சி நின்ற தொகுதியாக இருந்தாலும் இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியிலே நிற்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியிலே அவர்கள் பெருவாரியாக வெற்றி பெறுவார்கள் என்ற அளவிலே தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
பெரியார் ஈரோடு பகுதியைச் சேர்ந்தவர். இன்னைக்கு சீமான் அவர்கள் தொடர்ந்து எல்லா இடங்களையும் பெரியாரை தாக்கி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதே ஈரோடு தொகுதியில போட்டியிடுறது யாருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாம் முதலில் ஏதோ ஈரோடு நகரத்தையே தூக்கி பெரியார் கையிலே கொடுத்து விட்டது போல் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஈரோடுக்கும் பெரியாருக்கும் ஒன்றும் பெரிய ஒரு தொடர்பு இல்லை. பெரியார் இந்த மெட்ராஸ் மாகாணத்தில் அன்றைய மெட்ராஸ் மாகாணத்தின் தலைநகரான மெட்ராஸில் வந்துதான் பேரெடுத்தார். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். seeman பெரியாரை தாக்குகிறார். இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலிலே அது பெரிய அளவிலே பிரதிபலிக்க போகிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு மேலாகவே தமிழ் தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள் பெரியாரை பல முனைகளில் தாக்கியிருக்கிறார்கள். ஏன் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்றைய தலைவராக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களே மிக மிக கேவலமாக பெரியார் ராமசாமி நாயக்கர் அவர்களை தாக்கியிருப்பது நீங்கள் ஊடகங்கள் வாயிலாக பார்க்கலாம், படித்திருக்கலாம். ஆகவே பெரியார் ஈரோடு தேர்தலை எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரப்போவது இல்லை. ஆனால் பெரியார் என்ற கட்டமைக்கப்பட்ட பெரிய பிம்பமானது தமிழகம் முழுவதும், நீங்கள் ஒரு சிறு தெரு இருந்தால் போதும் பெரியார் தெரு, ஒரு பெரிய சாலை உருவாக போகிறது என்றால் பெரியார் சாலை, அந்த ஊரிலே பெரியார் சிலை இல்லை என்றால் உடனே பெரியார் சிலை வைக்க வேண்டும் என்று கடந்த 65 ஆண்டுகளாக என்று வைத்துக் கொள்ளுங்கள், திராவிட கழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் சிலைகளை வைத்த வண்ணம் இருக்கின்றன. இந்த தமிழகம் முழுவதும் நிறைந்த ஒரு பிம்பத்தை திடீரென்று மக்கள் கேட்கக்கூடிய ஒரு தலைவராக உருவாகிவிட்ட seeman அவர்கள் உடைத்து விட்டார்கள். ஏற்கனவே அத்துணை தலைவர்களும் பெரியாரை மிக மிக கண்டித்து பேசியிருந்தாலும் இந்த முறைதான் அது எடுபட்டிருக்கிறது.
அந்த நாளிலேயே கியாபே விஸ்வநாதம் போன்ற மிகப்பெரிய தமிழ் அறிஞர்கள் பெரியாரை கண்டித்து அவருடைய இயக்கத்தை விட்டு வெளியிலே வந்திருக்கிறார்கள். ஆனால் அது செய்யாத தாக்கத்தை இன்றைய நிறைந்த ஊடகங்களால் தமிழ் மக்கள் அனைவரும் சீமான் சொல்வது சரி என்ற எண்ணத்துக்கு வந்துவிட்டார்கள்.
சீமான் அவர்கள் வேட்பாளரை தேர்வு செய்வதில் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் கேள்விப்படுறோம். அவர் டம்மி வேட்பாளர்கள் நிறுத்துறாரு. குறிப்பா பெண் வேட்பாளர்கள் அப்படின்னு நிறுத்தப்படும் போதெல்லாம் அது டம்மியா தான் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிறாரு, அவர் தன்னிச்சையா செயல்படுறாரு. இப்படி கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டுக்கெல்லாம் முன்வைக்கிறாங்களே.
உண்மைதான். திரு சீமான் அவர்கள், நீங்கள் திரு அண்ணாதுரை அவர்கள், திரு காமராஜ் அவர்களை எல்லாம் தலைவர்கள் வரிசையிலே பார்க்கும் பொழுது இவரால் அவர்களுக்கு இணையாக 10 விழுக்காடு கூட தேர முடியவில்லை. காரணம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தான் கட்சியை வளர்க்கும் போதே தன்னோடு சேர்த்து பல தலைவர்களை வளர்த்து விட்டார். அவ்வளவு ஏன், அவர் முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிடும் போது எதிர்த்து போட்டியிட்டவர்களை கூட தன்னுடைய மந்திரி சபையில் சேர்த்து கொண்டார். கூடவே யார் வேலை செய்தாலும் அவர்களை நன்றாக வளர வேண்டும் என்று கை தூக்கி விட்டார். காரணம், அவருக்கு அவர் மீது உள்ள நம்பிக்கை. யாருக்கு? காமராஜருக்கு தன்னுடைய அறிவியல் மீது உள்ள நம்பிக்கை. அடுத்தவனை நீ மேலே வா என்று கை தூக்கி விட்டார். பேரறிஞர் அண்ணாவும் அவ்வாறே, அவருக்கு தன் மீது உள்ள நம்பிக்கையினால் அடுத்தடுத்த கட்டத்தில் இருந்த அத்துணை பேரையும் கை தூக்கி விட்டார். ஆனால் மிகச் சிறப்பாக திரைப்பட வசனங்களை தீட்டக்கூடிய, தமிழில் விளையாடக்கூடிய திரு மு. கருணாநிதி அப்படி செய்யவில்லை. அவரால் அவருடைய அடுத்த அளவிலே இருந்த நெடுஞ்செழியனை கூட பொறுத்து கொள்ள முடியவில்லை. நடிகர் எம்ஜிஆரை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. காரணம், தன்னை தாண்டி போய் விடுவார்கள், மீறி விடுவார்கள் என்ற இனம் புரியாத அச்சம். ஆகவே கிடைத்த போதெல்லாம் மட்டம் தட்டினார் அல்லது பதவியை விட்டு நீக்கிவிட்டார். அதே போல்தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும். அவர் அவ்வளவு புகழ் பெற்றிருந்தாலும், அசைக்க முடியாத ஒரு தலைமையாக இருந்தாலும், அவர் தன்னை தாண்டி யாரும் மேலே வருவதை விரும்பவில்லை. அதே போல்தான் ஜெயலலிதாவும். இந்த மூவரின் ஆட்சியை தொடர்ந்து இப்பொழுது திரு ஸ்டாலின் வந்திருக்கிறார். எல்லாரும் பதவி ஆசையினால் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் எங்காவது ஒரு சிறு சலசலப்பு கேட்டாலும் ஸ்டாலின் அவர்கள் அந்த சலசலப்பை ஒடுக்கி விடுகிறார். உங்களுக்கு ஒரு உவமை வேண்டுமானால் திரு பழனியப்பன் தியாகராஜன் அவர்கள். இங்கே சீமான் அவர்கள் இன்னும் எந்த பதவிக்கும் வரவில்லை.
இப்பொழுதுதான் கட்டமைக்க துவங்கி இருக்கிறார்.
கட்சி இப்ப மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்களே.
அங்கீகாரம் பெறுவது ஒன்றும் கடினம் அல்ல. நீங்க அப்படி பார்த்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட அங்கீகாரம் பெற்று விட்டது இல்லையா?
இல்ல, அவங்க 25 வருஷம் கழிச்சுதான் அங்கீகாரம் வாங்கியிருக்கிறாங்க. இவங்க ஒரு 15 வருஷத்துலயே நாங்க அங்கீகாரம் வாங்கி.
வருடங்கள் என்ன? அப்படி பார்த்தால் ஒரே ஆண்டிலே ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கவில்லையா? இதை விட்டு விடுவோம். இந்த கட்சிக்கு அடுத்த தலைமையை தன்னை சுற்றி உள்ளவர்களை கை தூக்கி விட்டு வளர்க்கவில்லை. இது என்ன ஒரு காரணமாக இருக்கும் என்றால், இந்த சீமானுக்கு இவரும் பின்னணியில் திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர், ஏதோ ஒரு கட்சியிலே 50 ஆண்டுகள் பணியாற்றி விட்டு வந்தவர் அல்ல. அதே அச்சம் கருணாநிதிக்கு இருந்த அச்சம், எம்ஜிஆருக்கு இருந்த அச்சம், ஜெயலலிதாவுக்கு இருந்த அச்சம் இவருக்கும் இருக்கிறது. தன்னை தாண்டி கட்சியில் யாரும் வந்துவிடக் கூடாது என்று. அது தவறு. நீங்கள் நேருவை பார்த்தால் நேருவை போல் படித்தவர்கள் வேறு சிலரே இருந்தாலும் அத்துணை பேரையுமே தன்னுடைய அமைச்சரவையில் கை தூக்கி விட்டார். ஆனாலப்பட்ட பாபா ராவ் சாஹேப் அம்பேத்கரை கூட தன்னுடைய அமைச்சராக வைத்திருந்தார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கற்றவர் ராஜகுமாரி அம்ரித் கௌர், நீங்கள் சர்தார் வல்லபாய் பட்டேல் எல்லாரையும் கை தூக்கி விட்டார். நல்லா செய்ய நாட்டுக்கு அப்படி சொல்லணும்னா கூட உங்களுக்கு திராணி வேணும். அந்த திராணி இல்லாத ஒரு மனிதராகத்தான் நான் சீமானை பார்க்கிறேன்.
ஆனா பதிலுக்கு அவங்க சொல்றாங்கல்ல, இப்ப கட்சியில இருந்து வெளியே போன கல்யாண சுந்தரமோ ராஜீவ்காந்தியோ நாங்க ஒரு முக்கிய பொறுப்புல வச்சிருந்தோம், அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்திருந்தோம், ஊடக விவாதங்கள்ல பேச வச்சோம், வெளிநாடுகள்ல கூட்டங்கள்ல கலந்துக்க வச்சோம், கட்சி அங்கீகாரம் கொடுத்ததுனாலதான் அவங்க வளர்ந்துருக்கிறாங்க, எங்க கட்சியில நிறைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
இந்த மாதிரி எங்கோ ஒரு செய்தி தெரியுது. அவர்களுடைய கட்சியிலே செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், அதுல இந்தந்த தலைவர்கள் எல்லாம் பேசுனாங்க அப்படின்னு எங்கேயாவது நான் படிக்கலையே. நான் அன்றாடம் ஒரு தினசரியை புரட்டி படிக்கிறேன். நிச்சயமாக ஏதாவது ஒரு வாராந்திர இதழை படிக்கிறேன். அந்த மாதிரி செய்தி வருவதே இல்லையே. ஒன்று, சீமானுடைய கட்சியை எல்லா ஊடகங்களும் இருட்டடிப்பு செய்து கொண்டிருக்க வேண்டும், அப்படி இல்லை. ஆக இது என்ன தெரிகிறது என்றால், திரு சீமான் அவர்கள் தனக்கு அடுத்தபடியான தலைவர்களை பெரிய அளவிலே கொண்டு வந்து உலகிற்கு காட்டவில்லை. நீங்கள் அப்படி காட்டும் பொழுதுதான் அவர்கள் சுயேட்சையாக போராடக்கூடிய தைரியமும் வழிநடத்தக்கூடிய பண்பும் வளர்த்துக் கொள்வார்கள். உதாரணமாக இப்பொழுது இந்த வேட்பாளர், ஈரோடு கிழக்கு வேட்பாளர் திருமதி சீதாலட்சுமி அவர்கள், இதுவரையில் பெரிய அளவிலே வேறு பெயர் தெரியவில்லை. ஆனால் இது ஒரு முக்கியமான தேர்தல். இவர்களை பல்வேறு அதாவது இவரை விட்டு வெளியே சென்று இருக்கக்கூடிய பழைய நண்பர்களும் சரி, ஏகப்பட்ட தமிழ் தேசிய கட்சிகள் வந்துவிட்டன, அவர்களும் சரி, இவரை பெரிய அளவிலே தெரியவில்லை. இப்பொழுதுதான் அவர் யார், அவர் பின்னணி என்ன, அவர் மீது உள்ள பழைய வழக்குகள் என்ன, எந்த அளவுக்கு அவர் தமிழ் மீது பற்றும் பாசமும் கொண்டவர் என்றெல்லாம் தெரிய ஆரம்பித்திருக்கிறது. இவர் இதை என்ன செய்திருக்க வேண்டும் என்றால், இவரை விட்டு சென்றிருந்தாலும் சரி, பல்வேறு தமிழ் தேசிய அமைப்பு கட்சிகள் இருந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் கூப்பிட்டு நாங்கள் இதை இந்த முறை நேரடியாக ஆளும் கட்சியை மோதப் போகிறோம், எங்களுக்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு தர வேண்டும், இவர்தான் இந்த வேட்பாளர், இந்த வேட்பாளருக்கு இவ்வளவு தகுதிகள் இருக்கின்றன, இவரை நாம் வெல்ல வைக்க வேண்டும் என்று பெரிய அளவில் ஒரு அறிமுக கூட்டம் நடத்தியிருக்க வேண்டும். அவர் யாரை முடிவு செய்கிறாரோ அவரை அறிவித்து விடுகிறார், அவ்வளவுதான். இது சரியா அல்ல.
ஆனா இன்னொரு தரப்பு ஒரு குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க, இவர் கட்சி எம்எல்ஏ ஆகணும், ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காகலாம் கட்சி நடத்தல, தன்னை முன்னிறுத்திப்படுத்துவதற்கும் தனக்கான தேவைகளை தீர்த்து கொள்வதற்கு தான் கட்சி நடத்துறாரு அப்படி சிலர் கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கிறாங்களே.
எனக்கு இந்த குற்றச்சாட்டுகள் எவ்வளவு உண்மை இருக்கிறது தெரியவில்லை. ஆனால் நடப்பதை பார்த்தால் அப்படித்தான் தெரிகிறது. எங்கே பார்த்தாலும் சீமான். நீங்க ஒரு 50 ஆண்டுகளுக்கு முந்தைய இரண்டாம் உலக போரை சார்ந்த ஹாலிவுட் படங்கள், திரைப்படங்களிலே ஹிட்லரை காட்டும் பொழுது அவர் என்னென்ன பாவனைகள் செய்தாரோ நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனைய பேச்சாளர்கள் நிதானமாக பேசுவார்கள். ஹிட்லர் மட்டும்தான் உடலால் அந்த மேசையை குத்தி கத்தி கதறி அந்த எதிராளியை உணர்ச்சி வசப்பட செய்து அவனவன் சட்டையை கிழித்து கொண்டு நிற்பான். அந்த அளவுக்கு அவர் வேகமாக பேசுவார். அதே நாடகத்தை இவர் நடத்துவார், நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் அந்த ஹிட்லருடைய திரைப்பட பின்னணியை வைத்து கருதுகிறேன். அதே மாதிரி சவுண்டு கொடுக்கிறார், அதே மாதிரி கை அசைவு, எதிராளியை ஒரு வெறியேற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் தன்னைத்தான் மட்டும் வளர்த்து கொண்டிருக்கிறார். அங்கே ஹிட்லர் எப்படியோ அதே மாதிரி தான் சீமான். இப்பொழுது நீங்கள் பெரியாரை பற்றிய ஒரு குற்றச்சாட்டை சொன்னதனால் திடீரென்று அத்துணை பேருமே இவரை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். தமிழ் தேசியவாதிகள் நான் சொன்னது போல் 40 ஆண்டுகளாக 50 ஆண்டுகளாக சொன்னதைத்தான் இவர் இன்று சொல்லியிருக்கிறார். அறிஞர் அண்ணா சொன்னதைத்தான் இவர் இன்று சொல்லியிருக்கிறார். ஆனால் காலச்சூழல் மாறிவிட்டது, இவருக்கு சாதகமாக வந்துவிட்டது. இவர் மேல் பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுதான் நேரம். இவர் தமிழ் தேசிய கட்சிகள், உதிரி கட்சிகள், ஒரு தலைவன் ஒரு தொண்டன் இருக்கட்டும், அத்துணை பேரையும் அரவணைத்து எங்காவது கூட்டம் போட்டு தன்னுடைய இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியிலே தோளோடு தோள் நின்று பணியாற்ற வருமாறு அவர் அழைத்தால் ஒரு பெரிய படை திரளும். நிச்சயமாக ஒருவேளை ஒரு அதிர்ச்சி வைத்தியம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இவரால் கொடுக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். திரு seeman அவர்களிடம் உள்ள குறைகளில் ஒன்று, ஒரு ஓராண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா ஓஹோ என்று பெரியாரை தூக்கி புகழ்ந்திருப்பார். எம்ஜிஆரை பற்றி சொல்லும்போது ஈழத்திற்கான தலைவன் என்றும், பெரியாரை பற்றி சொல்லும்போது இனத்திற்கான தலைவன் என்றும் புகழ்ந்திருப்பார். இப்பொழுது திடீரென்று மாற்றி பெரியாரை ஒரு வில்லனாக சித்தரிக்க துவங்கிவிட்டார். ஒரு நேரம் பார்த்தீர்களேனால் நடிகர் விஜய் கட்சி துவங்க போகிறேன் என்று சொன்ன உடனேயே என் தம்பி வர வேண்டும் என்று கட்டி அரவணைக்க தயாராகிவிட்டார். இதே விஜய் நாளை சற்று வளர்ந்து விட்டார் என்றால் அவர் வளர்வது கடினம்தான். காரணம், அவர் கட்சியிலே கூட்டம் போட்டால் அந்த கட்சி கூட்டத்துக்கு அவரே வருவதில்லை. யாரையாவது பார்க்க வேண்டுமானால் அவர் பனையூருக்கு வர சொல்லி அங்கே வைத்து பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நடிகர் எந்த காலத்திலும் பெரிய கட்சியாக அது வளரப்போவது இல்லை.
ஆனா அவரோட இந்த கடைசி படம் முடிஞ்ச பிறகு தொடர்ந்து மக்களை நேரடியாக சந்திப்பேன் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆயிரம் சொல்லலாம், ஆனால் நடப்பதை பார்த்தால் அவர் கட்சி தொண்டர்களை மதித்து அவர்களோடு அந்த கூட்டத்தில் செயற்குழு கூட்டம் அதெல்லாம் கலந்து கொள்வதாக தெரியவில்லை. ஆனால் நாளைக்கு அவர் உண்மையிலேயே இவர் வாக்கு வங்கி, சீமானுடைய வாக்கு வங்கியை விட கூடுதல் வரும் என்று நினைத்தால் இன்றைக்கு பெரியாரை எப்படி தாக்கி பேசுகிறாரோ அதே போல் நடிகர் விஜயை கூட அவர் தாக்கி பேசக்கூடும். ஆகவே இந்த சமஸ்கிருதத்திலே தான் சொல்வார்கள், க்ஷணச்சித்தம் க்ஷணப்பித்தம் என்று. எந்த நேரம் சுய அறிவோட பேசுகிறார், எந்த நேரம் மாற்றி பேசுவார் என்பது சீமானை பொறுத்தவரையில் சொல்ல முடியாமல் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது. அது ஒரு தலைவருக்கு அழகல்ல. ஓர் முடிவு எடுக்கட்டும், யார் பொது எதிரி என்று தீர்மானித்துக் கொள்ளட்டும். அந்த எதிரியை தரைமட்டம் ஆக்கும் வரை அவர் ஓயவோ சிந்தனையை மாற்றவோ கூடாது என்பது தமிழ் மக்கள் மற்றும் எங்களை போன்ற தமிழ் தேசியவாதிகளின் எண்ணமும் ஆகும். 2021 சட்டமன்ற தேர்தலிலே இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் ஊழலே செய்திருந்தாலும் நாம் டிடிவி தினகரன் அவர்களை அல்லது திருமதி சசிகலா நடராஜன் அவர்களை ஆதரிப்போம் என்று ஒரு கூட்டம் திரண்டது. இவர்களும் பெருமையாக அவர்களிடம் ஆதரவு நாங்கள் தருகிறோம் என்று போனார்கள். அவர்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை.
நான் சொல்ல உங்களுக்கு அந்த புரிதல் என்னன்னா, நீயே ஒத்த ஆளு, நீ என்ன செஞ்சிட முடியும் எங்களுக்கு, வேண்டாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு.
ம், ம், ம். ம்,
அதுதான் சீமானுக்கும் வரும். என் பின்னால் படை இருக்கிறது, நீ விட்டு போனவன் இப்ப மறுபடியும் திரும்ப வர்ற, நீ வந்தா என்ன வரலன்னா என்ன, நான் அதே ஒண்ணு வைப்பு தொகை வாங்குவேன் இந்த வாட்டி, இல்லைன்னா வாங்காம போறேன், ஆனா அது எனக்கு வழக்கம், அதை பத்தி நான் கவலைப்படலை அப்படிங்கிற சிந்தனையோட அவர் போயிடுவார்.
ம், ம். ம், ம். ம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் ஒரு பெண் வேட்பாளரை தான் நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருந்தாங்க. அப்பயும் வைப்பு தொகை வாங்கல. ஆனா இந்த முறை கூடுதலாக பாஜக புறக்கணிச்சிருக்கிறாங்க, அதிமுக புறக்கணிச்சிருக்கிறாங்க, பாமக, தேமுதிக இப்படி முக்கிய கட்சிகள் எல்லாருமே பங்கெடுக்கல, புறக்கணிக்கிறோம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப களம் நேரடியா நாம் தமிழர் வெர்சஸ் திமுகன்னு மாறும்போது சீமானுக்கான வாக்குகள் சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அதிகரிக்கும். காரணம், இதில் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பழனிசாமி ஐயா அவர்கள் பெரிய அளவில் மறைமுகமாக உதவி செய்வார். காரணம், அங்கே நிற்கும் அந்த வேட்பாளர் வந்து கொங்கு வேளாள கவுண்டர் என்பதால் ஒன்று. மற்றொன்று, திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிட்டால் அதை விட பெரிய அடி கிடையாது. அவரோடு சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பாஜக, பாரதிய ஜனதா கட்சி, இவர்கள் எல்லோரும் மறைமுகமாக நிச்சயமாக சீமானுக்கு உதவி செய்வார்கள் என்பதில் நீங்கள் மாற்று கருத்து வேண்டாம். இந்த தேர்தலில் ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிட்டால் அது அவர்களுக்கு மரண அடியாக இருக்கும். சீமானுக்கு பெரிய எழுச்சியாக இருந்தாலும் வருங்காலத்திலே 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டு வெல்லக்கூடிய ஒரு திராணி நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. ஆனால் இப்பொழுது இது தமிழர்களுக்கு தேவையான வெற்றி, அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும்.